குஜராத்தில் பள்ளி வாகனங்கள் மற்றும் ஆட்டோ ரிக்ஷாக்கள் போராட்டத்தில் இறங்கிய நிலையில் பள்ளி மாணவர்களுக்கு காவல்துறையினர் உதவினர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நிக்கோல் பகுதியில் கடந்த திங்கட்கிழமை ஓடும் பள்ளி வாகனம் ஒன்றிலிருந்து மூன்று மாணவிகள் தவறி விழுந்தனர். பள்ளி வாகனத்தில் இருபதற்கும் கூடுதலான மாணவர்களை ஏற்றிச் சென்றதால் மாணவிகள் கீழே விழுந்தது பின்னர் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக பள்ளி மாணவி ஒருவரும் புகாரும் தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு பெரும் கண்டனங்கள் எழுந்தன. இதனால் மாணவர்களை ஏற்றிச் செல்லும் அனைத்து பள்ளி வாகனங்களிலும் பத்து பேருக்கு மேல் ஏற்றக்கூடாது என்று போக்குவரத்து துறை கண்டிப்புடன் உத்தரவிட்டது. மேலும் மாணவர்களை ஏற்றிச் செல்லும் ஆட்டோ ரிக்ஷாக்களுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதனால் அதிருப்தி அடைந்த பள்ளி வாகனங்களின் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர்கள் அங்கு போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். போராட்டத்தின் எதிரொலியாக மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வதோதரா எனும் பகுதியில் டிராபிக் போலீஸ் ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தில் மாணவர் ஒருவரை பள்ளிக்கு அழைத்துச் சென்றார். இதேபோன்று மாணவி ஒருவரை பெண் போலீஸ் ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தில் பள்ளிக்கு கூட்டிச் சென்றார். பள்ளி செல்ல முடியாமல் தவித்த மாணவர்களுக்கு உதவிய இந்த காவல்துறையினருக்கு பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.